பழனிச்செட்டிப்பட்டி பேரூராட்சி சேர்மன் ஆட்டோ ஓட்டுநரை மிரட்டும் வகையில் பேசிய ஆடியோ தற்போது வெளியாகி தேனி மாவட்டம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. பழனிச்செட்டிப்பட்டி சேர்மன் மிதுன் சக்கரவர்த்தி ஆட்டோ ஓட்டுநரை மிரட்டும் வகையில் பேசிய ஆடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
ஹலோ ஹலோ,
தலைவர் வணக்கம். ஒரே ரெண்டு முறை வச்சியா வச்சு மாத்தி மாத்தி பிரச்சனை இல்லை.
யாருங்க?
அண்ணே முருகன் பேசுறேன், வீரவண்டியிலிருந்து.
வணக்கம் வணக்கம், சொல்லியா.
என்னண்ணே இந்த சவனர் என்ன ஆட்டோ ஸ்டாண்டு வேறு பிரச்சனைண்ணே?
செவன் நேரம் ஆட்டோ என்ன பிரச்சனைப்பா?
யாரும் நீங்கள் ஓட்டக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களாமண்ணே?
ஆட்டோக்காரங்களை ஓட்டக்கூடாது ஓட்டக்கூடாதுன்னு நான் எதுக்குப்பா சொல்றேன்?
அண்ணே சொன்னாங்க, காலைல வந்து நேற்று வந்துச்சு, அவங்க ஆஃபீஸுக்கு வந்துச்சு.
சரி,
அதுதான் உங்கள்கிட்ட கேட்டேன், என்னண்ணே பிரச்சனை?
ஆட்டோக்காரங்க எல்லாரும் தானே ஓட்டணும், ஒருத்தர் மட்டும் அங்க போட்டு ஓட்டுறதுக்கு எழுதி கொடுத்தாங்களா?
இல்லை அல்ல அல்ல பீச்சு வெட்டியா வந்து நாலு பேர் ஓட்டுறாங்களாம்ண்ணே, அஞ்சு பேர் ஓட்டுறாங்களாம்ண்ணே.
யாரு
ஆறு மகேந்திரன் எல்லாம் ஓட்டுறாங்களாம்.
யாரு போய் ஓட்டுறது?
ஆமாம், என்னைய உனக்கு என்னண்ணே செஞ்சேன் அது மட்டும் செஞ்சோன்னு சொல்லுண்ணே சொல்லுண்ணே. ஆமாம், அல்ல அல்ல
எனக்கே செய்யறதுக்கு அளவுக்கு யாரா நீங்க? என் ஊர்ல என்ன கேட்காம வந்து ஒருத்தன் போர்டு ஊன்றதுக்கும் நான் சொன்னதை மீறி நான் வந்து அவங்க புள்ள வந்திருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து பேசி ஓட்டுங்கன்னு சொல்லிட்டு விட்டா ஆ தூக்கி ஆட்டோ பெருமிட்டப்புல ரத்து பண்ணி தூக்கி போட்டுருக்கேன்.
சரி, எல்லாம் சேர்ந்து ஓட்ட சொல்லுங்க, எல்லாம் சேர்ந்து ஓட்ட சொல்லுங்க.
மூணு மூணு கேஸை போட்டு ஒரு ரூபாய் ஓட்ட முடியாதுங்க.
இல்லைண்ணே,
ஒரே நாள் தூக்கி ரோட்டை உட்காந்து போராட்டம் பண்ண வேண்டாம் நம்மள எவனோ ஒருத்தன்.
இல்லை ஆறு அவன் சொன்னவன் ஏவன் சொன்னேன்.
ஆ ரோட்ல உட்கார சொல்லு, எனக்கு என்ன இருக்கு? ஒரு பெர்மிட் இருக்காது ஆட்டோ அங்க ஊருக்குள்ள.
என்ன நான் சொல்கிறேன் அண்ணே, அம்மா அம்மா பையன் சேர்த்து வந்து ஓட சொல்லணும்ண்ணே, சாண்டை போட்டு ஓட சொல்லணும்ண்ணே, போதுமாண்ணே?
ம் ஒரு மயிறு வேணாம், நான் சொல்ற அன்னைக்கு ஓட்ட சொல்லு. அவங்க நம்மள மூடிட்டு இன்னும் திரும்பி ஓட்டிக்கே இருந்தானே இருபத்தஞ்சு கேஸ் போட சொல்லுங்க. டெய்லி கேஸை போட்டு தூக்கிட்டு ஆட்டோ இன்னும் நாலு நாள் சீஸ் பண்ணி பெருமிட்டை காலி பண்ணி விட்டுருவான்.
இல்லைண்ணே, அவன் என்ன செஞ்சாங்க பாவம், என்ன ஆட்டோக்காரன், என்ன ஆட்டோக்காரன் பாவம் அண்ணே.
ஏய், அடுத்து வந்து ஓட்டக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவன் யாரு அங்க? பிசி வீட்டு இருக்க ஓட்டுறான்னா எல்லா ஊருக்காரன் வந்து ஓட்டுறதுக்கு என்ன இதுவா இருக்கா?
அவன் சொல்ல அவன் சொல்ல அவன் சொல்லவே சொல்லவே இல்லைண்டாங்க.
பிசி வீட்டு இருக்க எங்க போய் ஓட்டுவேன்?
இல்லைண்ணே சொல்லவே இல்லைண்டா, என்ன சொல்லவே இல்லைண்டா, சொல்லண்டாங்க.
ஆ முடிங்கிய என்னமோ தலைவர்ன்றானா? எவன தலைவர் எங்க ஊருக்கு? ஆட்டோ சங்கம் எங்கடா வச்சிருக்காங்க அவங்க?
நீ தலைவர், நீ தலைவர், நீ நீ தலைவர்
யாரு தலைவர் இந்த ஊருக்கு? எவனா தலைவர்? ஏன்னா பிசிஆர் இது போட்டு போடுவோம் அது போட்டு போடுவோம் பேசுறாங்கன்னா கலவரம் வரும்.
அப்படிலாம் பேச எவன் சொல்லனே.
என் ஊர்ல வந்து கலவரம் பண்ணுவானா எவனாவது?
இப்ப வந்து என்ன அண்ணன் அண்ணன் என்ன சொன்னேன் தெரியுமா? அண்ணன் பேசு அண்ணன் பேசுன்னு சொன்னேன், வந்து வந்து பேசுறேன்.
தொலைச்சு போடுவேன், தொலைச்சு இருநூறு கஞ்சா குடிக்க இறக்கி விட்டு குத்த விட்டு போடுவேன் பாத்துக்க.
என்னைய கேளுங்க
ஏன்னா ரவுடித்தனம் ஏன்ட்டு யார் ஊர்ல வந்து பண்றது?
என்னைய அம்மா வேணும் அம்மா வந்து
தொலைச்சு போங்கடான்னு விட்டு வச்சிருந்தா எங்களுக்கு தெரியாத ரவுடித்தனமா நீங்க பண்ணிட போறீங்க ஆட்டோ ஓட்டிக்கிட்டு. ஏன்னா
என்ன ஆறு எனி வயிறு ஆறு என்ன ஆறு என்ன
அவங்களத்தான் சொல்றேன், எவன் பேசினா புடிச்சு கட்டி வச்சு முடியும் பாத்துக்க. நாலு நாள் நான் சொல்லியிருக்கேன், எவன் நிக்க கூடாதுன்னு வந்தாங்கன்னா ஓட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு ஆளுகளை அமைச்சரபுரத்துல இருந்து வர சொல்றது, முத்தாமேட்டுல இருந்து வந்து ஆளுகளை வர சொல்றது.
ஆ
ஆஹ் எந்த ஊருக்கார எங்க வந்து ஓட்டுறது?
நான் சொல்றேன்.
உள்ளூர்கார எங்கடா போய் ஓட்டுவாங்க?
சரி, உள்ளூரை சேர்த்து விடணும், சேர்த்து விடணும், சேர்த்து விடணுமே, பூரா சேர்த்து விடணுமே.
இவன் யார சேர்க்கறது? அவங்க தான் எங்க கூட சேர்ந்து ஓட்டணும்.
அது உன் கூட சேர்ந்து சரி, உன் பேரை ஒரு உன் பேரை போட்டு உட சொல்லலாம், போதுமா?
இவன் வந்து முடிவு பண்ணி ஓட்டுறதுக்கு நாங்க ஆளு கிடையாது. என் பேர் மயிரெல்லாம் ஓட்ட வேணாம். மூடிட்டு எல்லா பேரும் வண்டியை ஓரம் கட்டி போட்டு ரெண்டு நாளைக்கு அமைதியா இருந்தேன்னா ஓட்ட விடுவேன். இல்ல எவனும் ஓட்ட முடியாதுங்கண்ணா.
சரிண்ணே, அதுதான் கேட்டேன். ஏன் தெரியுமா?
மூடிட்டு ஓரமா நிறுத்த சொல்லு. ஒரு ஒரு பையன் அங்க வண்டி இருக்க கூடாது எனக்கு.
நீ ஒரு சேர்மண்ணே, நீ வந்து இவ்வளோ ஆவேசம் கேட்ட.
ஆஹ் நான் தானே கூப்பிட்டு சொன்னேன் எல்லா பையிலும் ஓட்டுங்கண்ணா. நாங்க
அதே எல்லா பேரும் ஓட்டு போட்டு உட சொல்லுவோம், போதுமா?
யாரா இங்க வந்து இவங்க வந்து கண்டிஷன் போடுறதுக்கு?
நீ தானே சேர்மன் அண்ணே நீ.
உட்கார சொல்ற ரெண்டு நாளைக்கு அமைதியா.
ஆ
அமைதியா இருக்கணும் அவங்க. எவனாவது திரும்பி வண்டி ஓட்டேன் தான் பெருமிட்டர் ரத்து பண்ணி விடுவேன் பாத்து கூப்பிட்டு வச்சு.
ஆ
இல்ல இன்னும் இருபது போலீஸ் இறக்கி விடவா?
என்னைய அதெல்லாம் ஒண்ணு வேணாம். ஏன்னா நீ ஒரு சேர்மன் எப்படி எப்படி பண்ணிருக்க?
ஆ யாரா சேர்மனு?
நீ தான் சேர்மன்.
முத எங்க ஊருக்கார ஆட்டோ ஓட்டுறவன் தானே முக்கியம். அவன் தான் என்னை ஜெயிக்க வச்சிருக்கான்.
ஆமா. என்ன
எல்லா பேரும் சேர்ந்து ஓட்டுறான்டா. இவன் வந்து இன்னைக்கு வந்து என்னமோ அங்க இருந்து வரேன்றானா, என்னமோ சி எட்டு சங்கம்ன்றானா.
என்ன பொருளை கேளு, கேளு, சொல்ற கேளுண்ணே, ஒரு கேளுண்ணே, ஒரு கேளுண்ணே.
எந்த சங்கம் வந்துட்டு போகுது எனக்கு என்ன?
என்ன தம்பி சொல்ற கம்முனு கேளுண்ணே. என்ன எல்லா பேரும் சேர்ந்து ஓட்டுறோம், போதும், மொத்தம் ஓட்டம் போதுமா?
அதை நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
ஆ.
மூடிட்டு வண்டி நிறுத்துறானா இப்ப இன்னைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு அமைதியா இருக்க முடியுமா முடியாதா? நான் சொல்றதுக்கு
சரி, ரெண்டு ரெண்டு சரி, ரெண்டு நாள் அமைதியா சொல்லுவான், போதுமா?
இருக்க சொல்ல அவங்க எல்லா பேரும் ஓரம் கட்டி போட்டு இருக்கணும்.
ஆ ஆ, சரிண்ணே, சரிண்ணே, சரிண்ணே.
அன்னைக்கு நான் கூப்பிடுறேன், நான் கூப்பிட்டு வச்சு பேசிக்கிறேன்.
ஆ சரிண்ணே.